வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது தங்கம் வாங்குறது சரியான நேரம்னு சொல்றாங்க. சனி ஞாயிறுல வந்து நீங்க தங்கம் வாங்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொரு வாய்ப்பை தங்கத்தோட விலை கொடுத்துருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படி சரிஞ்சிருக்கு, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் இந்த வாரத்தில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற உச்சபட்ச விலை தொட்டதுலேருந்து சரிஞ்சு இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரமா காணப்படுது. இந்த விலையிலிருந்து மேலும் ஏற்றம் காண்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாகவும் சரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இந்த வாரத்தில் இருக்க வெள்ளம் மேற்கொண்டு ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் மூன்றாயிரம் ரூபாய் வரை கிலோவுக்கு இது சரியா வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை நம்மளுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றா காணப்படுது. மீண்டும் பத்தாயிரத்துக்கு கீழே சரிஞ்சு நம்மளுக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற வகையா அமைஞ்சிருக்க வரல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சம் சரியறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவுல மீண்டும் நீடிக்கிற வேலையில இதுவும் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து இரநூத்தி எண்பதாக காணப்படுது. கடந்த நான்கு வேலை நாட்களில் மட்டும் இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு சம சரிவில் காணப்படுது. அதாவது ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற வேலை மேற்கொண்டு இந்த வாரத்துல சரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே எழுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேல நீடிக்கிறதுனால ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமா நம்மளுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஏன் தங்கத்தோட விலை இது மாதிரி சரியுதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி அதிகமாக உயர்ந்துச்சு. அதாவது எழுபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை குறைந்து காணப்படுறது ஒரு பெரிய விஷயம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இப்போ சரிஞ்சிருக்கு. என்னதான் சரிஞ்சதாலும் இன்னும் எழுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேலேயே நீடிக்குது. இதுவும் வந்து ஒரு அதிகப்படியான விலை தான். அதனால இதுவே பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுற வேலையில அமெரிக்க பங்குச்சந்தையில சிறப்பான ஏற்றங்களை கண்டுட்டு வருது. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா பங்குச்சந்தையானது வரலாற்றுல முதன் முறையா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை அமெரிக்க பங்குச்சந்தையானது முதன் முறையா கடக்குது. இதன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கணிசமாகவும் மிக கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு இந்த அமெரிக்க பங்குச்சந்தையின் அதிரடியான உச்சம் நமக்கு தரப்போகுது.